Hi friends, welcome to Cine Trends 3.0. Serial நடிப்பது சுலபம் இல்லை பாஸ். ஒரு விபத்து காட்சியில் முன்னணி நடிகை ரிஸ்க் எடுத்ததை பாருங்கள். இணையத்தில் பரவி வரும் கயல் சீரியல் விபத்து காட்சி. ஒரு சீரியல் இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறார்களா? சீரியல் நடிப்பது அத்தனை எளிது அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் கயல் சீரியலின் விபத்து காட்சி இணையத்தில் வெளியாகி பெரும் பேசுபொருளாகி உள்ளது. சன் டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் சீரியல் கயல். டிஆர்பி ரேட்டிங்கில் முன்னணியில் இருந்து வரும் இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் பெரிய வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த சீரியலில் கயல் கேரக்டரில் நடித்து வருபவர் chiatra Reddy. எழில் என்னும் கதாபாத்திரத்தில் சஞ்சீவ் கார்த்தி இந்த சீரியலில் ஹீரோவாக நடித்து வருகிறார். தனி ஒருவளாக குடும்பத்தை தாங்கும் பெண்ணின் போராட்டங்களை கூறும் கதையாக கயல் சீரியல் உள்ளது. இந்த சீரியலில் நீண்ட முரண்பாடுகளுக்கு பிறகு கயலும் எழிலும் காதலித்து வருகின்றனர். இந்த நிலையில் கயல் விபத்தில் சிக்குவது போன்ற காட்சிகள் வெளியாகி உள்ளது. இந்த காட்சியில் சீரியல் நடிகர் நடிகைகள் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து நடிக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஒரு நாள் மாலை எழிலும் கயலும் மீட் செய்கிறார்கள். அப்போது கயல் சாலையில் நடந்து வரும்போது எழிலின் கண்ணெதிரே ஒரு கார் மோதி விபத்தில் சிக்குகிறார் நம்ம கயல். தலையில் பலத்த அடியுடன் துடிக்கும் கயலை மருத்துவமனையில் சேர்க்கிறார் நம்ம எழில். இந்த விபத்தை செய்வது போன்று வேறு யாருமில்லை, வேதவல்லியின் அண்ணன்தான். கயலால் சிறைக்கு சென்ற கோபத்தில்தான் அவர் இப்படி செய்திருக்கிறார். இந்த காட்சிக்கான வீடியோவில் கார் ரெடியாக நிற்கிறது. அப்போது கயலுக்கு ஏதோ சிவப்பு நிறத்தில் யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கொடுக்கிறார்கள். அதை கயல் வாயில் வைத்துக் கொள்கிறார். பின்னர் நிற்கும் காரில் கயல் விழுகிறார். உடனே வாயில் வைத்திருந்த ரத்தத்தை துப்புகிறார். இதையடுத்து அவருக்கு பின்னால் சீரியலில் கண்ணுக்கு தெரியாத ஒரு ரப்பர் போன்ற ஆளை தூக்கும் பெல்ட் உள்ளது. அதன் உதவியுடன் காரில் மேலே தூக்கி வீசப்பட்டு சாலையில் தேய்ப்பது போன்று விழுகிறார். அப்போது கயலுக்கு சின்ன சின்ன அடிகள் விழுகிறது. ஆனால் அதை தாங்கிக் கொண்டு கயலாக நடிக்கும் சைத்ரா நடிக்கிறார். இதற்காக சாலையில் குப்பைகளை போடப்பட்டு கயலுக்கு காயம் போன்ற மேக்கப் போடப்படுகிறது. கயல் தரையில் இழுத்துச் செல்லப்பட்டு விழுந்ததுமே அங்கிருப்போர் தூக்க ஓடி வருகிறார்கள். ரோல் ஆக்ஷன் என சொல்கிறார்கள். அதற்கேற்ப கயல் சுய நினைவில்லாதது போல் நடிக்கிறார். இப்படியாக கஷ்டப்பட்டு ஒரு சீனை எடுக்கிறார்கள். இந்த வீடியோ தாங்க தற்போது சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.